நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடன் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கிறார், தமிழக வெற்றி கழகம். இனிமே அவர் அரசியல்வாதி விஜயும் கூட, அவருடைய அரசியல் பிரவேசம் இது எப்படி, இந்த பயணம் அவருக்கு இருக்கும்?
முதல்ல விஜய்க்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது யார் வேணுமானாலும் அரசியலுக்கு வரலான்னு எல்லாரும் சொல்றதுதான். என்னைய பொறுத்தளவுக்கு இப்படிப்பட்ட நபர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. காரணம் என்னன்னா, இவங்க வந்து சினிமாவுக்கு வர்றாங்க, வந்து சினிமாவில் நல்லா சம்பாதிக்கிறாங்க, சினிமாவில் ஹீரோத்தனம் பண்ணி இளைஞர்களை ரசிகர்களை உருவாக்கிக்கிறாங்க. உருவாக்கிட்டு கம்ஃபர்டபுளான ஒரு நேரத்துல வந்து இவங்க முதலமைச்சர் பதவியை வந்து குறி வச்சு வர்றாங்க. இது வந்து இதைத்தான் விஜய் செஞ்சிருக்காரு. அரசியலுக்கு வரணும்னு சொன்னா அடிப்படையில வந்து மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்கணும், மக்கள் பிரச்சனைகள் மீது ஒரு ஈடுபாடு இருக்கணும். புரட்சியாளர் சேகுவாரா சொன்னது போல, யாருக்கெல்லாம் அநீதி கண்டு அவன் வந்து கொதித்தெழுகிறானோ, யாரெல்லாம் அநீதியை வந்து துடைத்தெறிய வேண்டும் என்று என்ன மேலிடுகிறதோ, அநீதி கண்டு எவனுக்கெல்லாம் வந்து ரத்தம் கொதிக்கிறதோ அவனே என் தோழன் என்று சொன்னார். அந்த மாதிரி வந்து அரசியல் உணர்வு அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுல இருந்து இருக்கணுங்க. சமூகத்தில் நடக்கிற வந்து கொடுமைகளை பார்த்து கோபம் வரணும், அதை தீர்க்கிறதுக்கான வந்து மனநிலை வரணும், அதை தீர்க்கிறதுக்கு தன்னாலான பங்களிப்பை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி செய்யறவங்க தான் உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கொண்டவங்க. சமூகத்தை வந்து சீர்திருத்தணும், நாட்டை வந்து உயர்த்தணும், முன்னேற்றணும், ஏற்றத்தாழ்வுகளை களையணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அப்படி இன்பில்ட்டா வந்து இன்பான் கேரக்டரா வந்து இருக்கிறவங்க தான் உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அவங்க தான் அரசியலுக்கு வரணும்.
ஆனா அவர் சொல்லும் போது அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அவர் சொல்லும் போது அரசியலின் உயரம் மட்டுமல்ல, நீள அகலத்தையும் என் முன்னோர்களிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன்.
அதை விட்டுட்டு
ஆக நான் இப்ப வரல அரசியலுக்கு, ஒண்ணும் திடீர் பிரவேசம் கிடையாது, அதுக்கான அனுபவத்தை நான் ரொம்ப நாட்களாகவே கத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார்.
அதாவதுங்க, அதுதான் இப்ப சொல்ல வர்றேன். அதாவது என்னன்னா, இந்த சமூகத்துல எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்குது, ஸ்ரீமதி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், காவேரி பிரச்சனையில தண்ணீர் வந்து கொடுக்காம கர்நாடகா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க இப்பவும். தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. வந்து அதே போல இங்க இருக்கிற ஆணவ படுகொலைகள், சாதி ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்குது. மதத்தின் அடிப்படையில் இங்க வந்து வெறுப்பு பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. பெண்கள் மீதான ஒடுக்குமுறை வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. விவசாயம் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுடைய கண் முன்னால நடந்திருக்கிற விஷயங்கள் தானே. இதுக்கெல்லாம் உங்களுடைய வந்து எதிர் நிலைப்பாடு என்ன? இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? உங்க கருத்து என்ன? எப்பயாவது சொல்லியிருக்கீங்களா? நீங்க வந்து நான் சம்பாதிக்கிற காசுல வந்து நான் வந்து சாப்பாடு போட்டேன், நான் வந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்தேன், நான் வந்து படிக்கிறதுக்கு உதவி பண்ணேன், நான் வந்து 4 பேருக்கு வந்து சேலை வாங்கி கொடுத்தேன். இதாங்க அரசியல் பணி.
நடிகரா அவரால முடிஞ்சது செஞ்சிருக்கிறாரு. இப்ப அரசியல்வாதியா அடுத்த அடுத்த ஒரு பிம்பம் வருது.
அந்த
இனிமே அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறத இனிமே தானே பார்க்க முடியும்.
அதுதாங்க அரசியல்வாதி. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதுவரையும் என்ன பண்ணீங்கிறதா இனிமே பண்ண போறீங்க என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுங்கிற. இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது அவர் மீது உள்ள காழ்ப்புணர்வாலோ அல்லது அவர் வரக்கூடாது என்பதாலோ என்பது அல்ல என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கம் இந்த சினிமா மோகத்தை வந்து அரசியல் சுயலாபத்துக்காக, தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தன்னை வந்து உடனடியா, அது வடிவேல் சொன்ன மாதிரி நான் வந்து ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவியை குறி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு காமெடியில சொல்றாருல, நான் கவுன்சிலர் இருந்து ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவியை குறி வைக்கிறேன் வட்ட செயலாளர் இருந்து அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரிதான் இதை நான் பாக்குறேன். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு நான் அதுவும் கூட பாருங்க, இப்ப வரமாட்டாராம், 2024 தேர்தலுக்கு வரமாட்டாராம். 2026 தேர்தலில் தமிழ்நாட்டை வந்து சீர்திருத்தம் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி வரப்போறாராம். நான் என்ன கேட்கிறேன், இப்ப பிஜேபியை வந்து மத்திய ஒன்றிய அரசாட்சியில் ஒன்றிய அரசாட்சியிலிருந்து தூக்கிறேனோ, மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது, இந்த நாட்டுல இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வருது, இப்ப வந்து அவங்க வந்து மீண்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த நாட்டை வந்து அவங்க வந்து இந்துத்துவ நாடா மாத்திருவாங்க, மதசார்பற்ற என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதே அவங்க விரும்பல, அந்த மதசார்பற்றங்கிறதை தூக்கி எறியணும் அப்படின்னு வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சிஐஏ கொண்டு வந்து இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு மத வெறுப்பு அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே உடனடி தேவை, இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும், தேசம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்ன பிஜேபி ஆட்சி அதிகாரத்திலிருந்து, ஒன்றிய ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும்னு இந்தியா முழுக்க பேசுறாங்க. அதுல உங்க கருத்து என்ன? அப்ப இது இப்ப வர்ற தேர்தல்ல எது வேணுமா நடக்கலாமா? அப்ப உங்களுக்கு உங்களுடைய சுயநலம், உங்களுடைய வந்து அதிகாரம், உங்களுடைய பதவி, அதை வந்து குறி வச்சு போறதா எனக்கு விருப்பம், இப்ப எது வேணுமா நடந்துட்டு போகுது, இதுவே தப்பான பார்வை இல்லையா?
அவர் என்ன சொல்றாரு, அரசியல்
இதுவே வந்து அக்கறை இல்லாதது இல்லையா? இந்த தேச நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. நீங்க மோடியை ஒண்ணு ஆதரிங்க இல்ல எதிருங்க. வர்ற தேர்தல்ல உங்களுடைய பார்வை என்ன அதை சொல்லுங்க முத, அப்பதானே உங்களை புரிஞ்சுக்க முடியும். அப்ப நான் வந்து பேசுவது இந்த மக்களை வந்து நான் வந்து கவனப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படிப்பட்ட தப்பான நபர்கள் பின்னாடி யாரும் போகக்கூடாது. நான் அவர் சொல்ற கருத்து கொள்கை எல்லாம் தமிழ்நாட்டுல அதை சொன்னாதான் எடுபடும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னால்தான் எடுபடும். இங்க வந்து கழகம்னு ஒண்ணு வச்சுக்கலாம். கழகம்னு வச்சுக்கிட்டாதான் நாங்க வந்து இங்க மக்கள் மத்தியில ஏற்கனவே பிரபலமான ஒரு சொல்லாடுறது கழகம் என்பது, அதை வச்சுக்கலாம். அப்போ உங்க பெண்கள், பெண் விடுதலை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
சாதி குறித்து உங்களுடைய பார்வை என்ன? மத வெறுப்பு அரசியல் குறித்து உங்கள் பார்வை என்ன? காவிரி பிரச்சனை குறித்து உங்கள் பார்வை என்ன? விவசாய பிரச்சனை குறித்து உங்கள் பார்வை என்ன? தற்சார்பு பொருளாதாரம் குறித்து உங்கள் பார்வை என்ன? இன்றைக்கு வந்து இந்த நாட்டுல வந்து சூழலியல் குறித்து உங்கள் பார்வை என்ன? என்ன உங்க பார்வை? என்ன பண்ணிருக்கிறீங்க? கார்பரேட் ஆதிக்கம் குறித்து உங்கள் பார்வை என்ன? இது எல்லாமே ஒண்ணுமே தெரியாம நான் வந்து குறியா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டா 2026 வரட்டும், நான் அடிச்சு நான் வந்து முதலமைச்சர் ஆவேன்னா இப்ப என்னங்க செய்ய போறீங்க? இப்ப என்ன செஞ்சீங்க? இப்ப என்ன செய்ய போறீங்க?
இல்ல, அவர் சொல்றது இந்திய மக்கள் மாற்றத்திற்காக ஏங்கி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்ல வரல.
நீங்க மக்கள் மத்திய நான் என்ன கேக்குறேன்,
தமிழக மக்கள் அரசியல் மாற்றத்திற்காக ஏங்கி தவிக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அப்ப தமிழக மக்கள், அப்ப 2026ல தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வரணும் அப்படிங்கறத அவருடைய அந்த அறிக்கையில குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம்.
இந்தியாவை குடிமொழி தமிழ்நாடு ஏன் நீங்க போராடுங்க? 2026 வரையும் ஏங்க வெயிட் பண்றீங்க? நீங்க போராடுங்க. என்ன வந்து தப்புன்னு சொல்லி சுட்டி காட்டுங்க. திமுக இன்னைக்கு தப்பு பண்ணுதா, ஊழல் பண்ணுதா? அதான் சொல்லியிருக்காரு அவர் அறிக்கையில தான் பேசுறாரு. ஊழல் என்று சுட்டி காட்டி ஊழல் இல்லாத வெளிப்படையான சரியான நிர்வாகம் வேண்டும், அது தமிழ்நாட்டுக்கு வேணா. அப்ப என்ன அர்த்தம்? திமுக இதெல்லாம் இல்ல அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க சொல்லுங்க அது வெளிப்படையா. இப்ப திமுகவை எதிர்த்து போராடுங்க, தமிழ்நாட்டு அரசை எதிர்த்து போராடுங்க, வாங்க மக்கள் மத்தியில வாங்க, பொதுவெளிக்கு வாங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, நாம தெரிஞ்சுக்கிறோம். சும்மா நான் என்ன கேக்குறேன், இன்னைக்கு வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு, சமத்துவத்தை கோருகிற அல்லது வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகம் வேண்டும் சொல்றாரு. அதை நோக்கி போராடுற இயக்கங்கள் இங்க இல்லைன்னு சொல்லுங்க. ஏன் எங்கள் கட்சி, நான் ரைட் ராயலா சொல்றேங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவரெல்லாம் என்னெல்லாம் சொல்றாரோ இதுக்காக போராடி கொண்டிருக்கிறது.
அவர் இல்லைங்கிறாரு, வெற்றிடம் இருக்குங்கிறாரு, வெற்றிடம் இருக்கு, அந்த மாதிரி யாரும் இல்லைங்க, மலிஞ்சு போயிருக்கு இந்த அரசியல்ங்கிறாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அதுக்கு அவருடைய பார்வையில அவருடைய பார்வையில குறை இருக்குன்னு நான் சொல்றேன். அப்ப இந்த அரசியல் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அவருக்கு புரியலன்னு சொல்றேன். உங்களை விட தாண்டி பல மடங்கு வந்து பல பல நாட்கள் பல ஆண்டுகள் வந்து வெளிப்படையா போராடிக்கிட்டு இருந்த கெஜ்ரிவால் இன்னைக்கு வந்து முதலமைச்சரா வந்திருக்காரு டெல்லியில. அண்ணா ஹசாரே இயக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு சூழலை வந்து இந்தியாவில ஏற்படுத்துனுச்சு. அதனுடைய விளைவு கெஜ்ரிவால் முதலமைச்சரா இருக்கிறார், 2 மாநிலத்தை கூட பிடிச்சிட்டாரு. அதை தாண்டியா நீங்க ஊழலுக்கு எதிராக போராடிட்டீங்க இவ்வளவு காலம் ஊழலுக்கு எதிராக. நான் என்ன கேக்குறேன், நீங்க எப்படி சரியா இருப்பீங்க? நீங்க போன காலங்கள்லயே வந்து சமரசம் ஆயிருந்த நபர் தானே நீங்க. தலைவா படம் வந்த போது ஜெயலலிதா அவர்கள் வந்து மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா போய் சரண்டர் ஆனது தான் நீங்க. நாளைக்கு பிஜேபி மிரட்டினா சரண்டர் ஆக மாட்டீங்களா? அல்லது பிஜேபியினுடைய அஜெண்டாவில நீங்க இருக்கீங்களாங்கிறதே சந்தேகமா இருக்குன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களா இல்லையா? எனக்குமே அந்த சந்தேகம் இருக்கு. காரணம் என்னன்னா, ரஜினிகாந்தை புடிச்சு இழுத்தாங்க பிஜேபி, ரஜினிகாந்தை புடிச்சு இழு இழுன்னு இழுத்தாங்க. அவர் பாவம் கடைசி நேரத்தில் தப்பிச்சு ஓடிட்டார். இன்னைக்கு வந்து நீங்க வர்றீங்கன்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டுல நீங்க திமுகவை தான் காயின் பண்ணி வர்றீங்க. நீங்க வாங்க வேண்டான்னு சொல்ல, நீங்க வெளிப்படையா திமுக என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க பிஜேபிக்கு வந்து வளைஞ்சு கொடுக்க மாட்டீங்களா? அவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்களா? அவங்க மிரட்டுனா, அவங்க வந்து உங்களை அச்சுறுத்துனா அவங்களுக்கு சாதகமா போயிட மாட்டீங்களா? அல்லது சாதகமா நடவடிக்கை வந்து எடுக்க மாட்டேன்னு நீங்க உறுதி கொடுக்குறீங்களா? எதுவுமே இல்லைங்க. சும்மா வந்து இங்க விசில் அடிச்சுக்கிட்டு கிடக்குற சில பசங்களை வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு நீங்க வந்து வாங்க, உங்களுக்கு நானும் கூட வந்து நல்லா உங்க படத்தை ரசிக்கிற ஆள் தான், உங்களுடைய நடிப்பை ரசிக்கிற ஆள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை, அது அதோட இருக்கணும். அத அந்த ஃபேமை வச்சுக்கிட்டு நீங்க வந்து திடீர்னு முதலமைச்சருக்கு வருவான்னா, இவ்வளவு காலம் வந்து இந்த நாட்டுல வந்து போராடிக்கிட்டு கொண்டிருக்கிற மக்களை நீங்க லேய்க்க பாக்குறீர்கள். உங்களுடைய வந்து இந்த சினிமா தனத்தை கொண்டு, உங்களுடைய சினிமாவில் கிடைத்த பிரபலத்தை கொண்டு, உங்களுக்கு சினிமா மூலமாக கிடைத்த அந்த வந்து வருமானத்தை கொண்டு, அந்த பணத்தை கொண்டு நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றி நீங்க வந்து பதவியை பெறுவதற்கு முயற்சி பண்றீங்க. நீங்க பதவி பெற்றீங்கன்னா இந்த நாட்டுல வந்து மிகப்பெரிய கேடு நடக்கும். உங்களுக்கு எந்த பார்வையும் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க முதலமைச்சர் பதவியில போய் உட்கார்ந்துக்கிறது. அப்போ கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, மக்கள் மீது அக்கறை இல்லாத, இன்னைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு டார்கெட்டு அந்த முதலமைச்சர் பதவி தான், அதனால 24 தேர்தலை பத்தி பேச மாட்டேன், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலை பத்தி எல்லாம் பேச மாட்டேன், நேரடியாக 26க்கு வருவேன்னு சொன்னாக்கா நீங்கள் பதவியை குறிவைத்து வருகிற ஒரு பதவி பித்து பிடித்த ஒரு நபர். உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை கிடையாது. 2024 தேர்தலில் என்ன நடந்தாலும், நாடே குட்டிச்சவரா போனாலும் உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாளைக்கு 2024ல ஏதோ ஆட்சி இங்க வந்து என்ன அரசியல் மாற்றம் நடக்கிறதோ அல்லது வந்து என்ன நடக்கிறதோ அதுக்கு சாதகமாக நீங்க செயல்பட்டு உங்களுடைய இலக்கு நோக்கி பயணிப்பீர்கள். உங்களுக்கு நோக்கம் முதலமைச்சர் பதவியின் மீதான இலக்கு, மக்கள் அல்ல, மக்கள் பிரச்சனை அல்ல, சமூகத்தில் நிலவுகிற பிரச்சனைகள் அல்ல. இங்கே வந்து எந்த விதத்திலும் நீங்கள் வந்து சமூக நீதி குறித்தும் உங்களுக்கு தெரியாது, இங்க இருக்கிற எந்த பிரச்சனை குறித்தும் உங்களுக்கு தெரியாது. உங்கள் இலக்கு அந்த முதலமைச்சர் பதவி.
சரி
நீங்கள் தவறான அரசியலை பொறுத்தளவில ஒரு தவறான நபர். அரசியலை பொறுத்தளவில நீங்கள் வருவது என்பது மக்களுக்கு.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருடைய செயல்பாடுகள், கொள்கை இதுதான் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். பார்ப்போம் வரவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதும் அவருடைய செயல்பாடுகளையும். நன்றி உங்களுடைய கருத்துக்கள்.
நன்றி, நன்றி.
Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.